குறைவுபடுகிறது? ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களிலே நாம் குறைவுபடுகிறோம்? அவரை தேடாததினால்தான். அவரை தேடினால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகள் குறைவுபடாது. இப்போ ஆண்டவரை நாம் கண்டடைய வேண்டும் என்று சொன்னால் அவரை தேட வேண்டும் என்று சொல்லி உபாகமம் 4ஆம் அதிகாரம் 24வது 9ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல இப்படியாக வாசிக்கிறோம். அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய். உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அவரை தேடும் பொழுது அவரை கண்டடைவாய். ஆண்டவரை எப்படி தேட வேண்டுமா? முழு இருதயத்தோடு கூட, முழு ஆத்மாவோடு கூட. ஏதோ கடமைக்காக அவரை தேடக்கூடாது, ஏதோ கட்டாயத்துக்காக அவரை நாம் தேடக்கூடாது, உதவிக்காக தேவைக்காக அவரை தேடாமல் அவரோடு கூட உறவு கொள்ள, உறவுக்காக அவரை தேடணும். உதவிக்காக தேடாம உறவுக்காக தேடணும். அப்பொழுதுதான் நம்ம அவரை கண்ட